Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hatsun Agro Products. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். ஃபோர்த் கமிங் இயர்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட்டுங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 920ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 886ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த பி அண்ட் பி ஜோன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஸ்ட்ராங் பை ஜோன்ல தான் நான் காட்டிட்டு இருக்கு. கரெக்ஷன் வருதான்னு பார்ப்போம். ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி கொஞ்சம் டாலரன்ஸை தாண்டி தான் போயிருக்கு. பியாண்ட் டாலரன்ஸ்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும், பி அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இபிஎஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகணும். இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ இல்லை டிக்ரீஸ் ஆச்சுனாலோ இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் பை, ஒருத்தர் செல் சொல்லியிருக்காங்க. 2024ஓட ரிப்போர்ட் பிரகாரம் இவங்களுடைய கேஷ் ஃப்ளோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக வந்திருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் நெகட்டிவாக இருக்கு. இது நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் வந்து இவங்க கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்ல வந்து பாசிட்டிவாக வந்திருக்குன்னாக்க என்ன ரூபத்தில் வந்திருக்குன்னு பார்க்கணும். இப்போ நம்ம இவங்களுடைய முதல்ல வந்து இவங்களுடைய கடனை பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்ல வந்து லாங் டேர்ம் டெப்ட் அண்ட் ஷார்ட் டேர்ம் டெப்ட் இது ரெண்டும் சேர்த்து 2024ல கிட்டத்தட்ட ஒரு 2200 கோடி ரூபாய்க்கு இருக்கு. ஆனா ஜெனரல் ரிசர்வ் எவ்வளவு இருந்திருக்கு? 1500 கோடி. 1500 கோடிக்கு மேல ஒரு 700 கோடி ரூபா, 1.5, அதான் 1.4 1.5 இருக்கிறது. இப்ப அது என்ன செஞ்சிருக்கு? செப்டம்பர் மாசத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 1800 கோடி ரூபாயா குறைஞ்சிருக்கு. ஒரு 400 கோடி ரூபாய் கம்மியாயிருக்கு. அதே சமயத்துல இங்க ஒரு 100 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இப்ப இந்த செப்டம்பர் மாசம். ஆனா இந்த ஃபிகர் இப்படி சஸ்டெயின் ஆக போதா இயர் எண்டு வரைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்ப இந்த ஃபிகர் சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னா இவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின்ல கொஞ்சம் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்து இப்ப இவங்களுக்கு இந்த இதுக்கு வந்து எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வந்து இவங்க கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இவங்க கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். இவங்க கொடுக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் 118 கோடி ரூபா. அப்படின்னா நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, ஒண்ணு இவங்களுக்கு அக்ரிகல்ச்சரல் லோன் சொல்லிட்டு கம்மியான இன்ட்ரெஸ்ட்ல கிடைக்கணும். இதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கணும், இவங்களுடைய லோனை வந்து இவங்களுடைய வெர்டிக்கல் இன்டெகிரேஷன்ஸ்ல இருந்து பேக்வேர்டு இன்டெகிரேஷனோ இல்லாட்டி ஃபார்வர்டு இன்டெகிரேஷன்ஸ்லயோ இவங்க பேர்ல லோன் எடுத்து அவங்களுக்கு லோன் கொடுத்து திருப்பி வந்து அவங்கள்ட்ட இருந்து கலெக்ட் பண்ற மாதிரி ஒரு சைக்கிள் இருக்கலாம். ஆனா அப்படி பண்றாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை அக்ரிகல்ச்சரல் லோன்ங்கிறதுனால இன்ட்ரெஸ்ட் ஒருவேளை கம்மியா கிடைக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். பட் எனிவே இப்ப இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து 118 கோடி ரூபா இது மிச்சமாச்சு அப்படின்னு சொன்னா இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியில இருக்கக்கூடிய நெட் ப்ராஃபிட் மார்ஜின், ப்ராஃபிட்டபிலிட்டியில இருக்கக்கூடிய இதுல வந்து எஃபிஷியன்சி கூடுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ கடன் கொஞ்சம் கூட இருக்கு, அதை எப்படி மேனேஜ் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம மெயின். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ரேஷியோல வந்து பார்த்தோம்னாக்க ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டோ ஈக்விட்டியோ ஹை லெவல்ல இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா ப்ராஃபிட்டபிலிட்டிங்கும் போது நம்ம எங்க பார்க்குறோம், நெட் ப்ராஃபிட் மார்ஜினை பார்ப்போம். இது வந்து எபிட் ப்ராஃபிட் இதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். நெட் ப்ராஃபிட் மார்ஜினை பார்த்தோம்னா 3.34. இப்ப அந்த இடத்துல இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியா இருந்ததுன்னு வச்சுக்கோமே, 118 கோடி ரூபா கொடுக்காம இருந்ததுன்னா இதோட எஃபிஷியன்சி கூடி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ நெட் ப்ராஃபிட்டுக்கு வந்து அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ல இருக்கக்கூடிய ரிஸ்க் அது வந்து நிறைய இருக்கு. ஏன்னா நம்ம என்னதான் நம்ம வந்து மிச்ச ப்ராடக்ட்லாம் இப்போ ஒரு கார் இருக்கு, ஒரு மாசம் கூட நம்ம வந்து இது பண்ணாம சேல் பண்ணாம இருந்தாலும் அந்த கார் அப்படியே தான் இருக்கும், நம்ம கொடுத்துடலாம். அதுக்கு உண்டான சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் மாத்திரம் பண்ணா போதும். பட் வந்து இந்த ஃபுட் ப்ராடக்ட் இவங்க என்னதான் பண்ணினா கூட இவங்களுக்குன்னு ஒரு எக்ஸ்பைரி ஷெல்ஃபிங் டைம் வந்து ரொம்ப ரொம்ப ஷார்ட் பீரியடு. அந்த ரிஸ்கோட பிளே பண்ணும்போது இவங்களுக்கான இது வந்து ரிஸ்க் வந்து ஜாஸ்தியா இருக்கு, ப்ராஃபிட்டபிலிட்டி பண்றதோட ரிஸ்க் வந்து ஜாஸ்தியா இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இவங்க எக்ஸ்பென்சஸை கம்மி பண்ணலாம். அதே சமயத்துல இந்த மாதிரி லோன்ஸை கம்மி பண்ணி அதுக்குண்டான இன்ட்ரெஸ்ட்டை கம்மி பண்ணும்போது இவங்களுடைய எஃபிஷியன்சி கூடுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல 2021 வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எஃபிஷியன்சி கூடி இருக்கு. ஆனா அந்த டயத்துல தான் வந்து சேல்ஸும் கூடியிருக்கு, ப்ராஃபிட்டும் கூடியிருக்கு, இபிஎஸும் கூடியிருக்கு. அப்படி நம்ம கணக்குல பண்றோம். அப்படி பண்ணும்போது இவங்களுக்கு வந்து இன்னும் எஃபிஷியன்சி கூடுறதுக்கு இப்போதைக்கு நேரடியா நம்ம கண்ணில் விசிபிளா இருக்கிறது கடன் தான். ஸோ இப்போ அது கம்மியாயிருச்சு அப்படின்னு சொன்னா அது சரியாயிரும். இப்போ பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்க்கும்போது இவங்களோட இதுல டோட்டல் அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதே சமயத்துல ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் க்ரோத்தும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெட் ப்ராஃபிட் க்ரோத் வந்து 61% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல நேராக நம்ம வந்து இபிஎஸ் ஓட லெவல் வந்தோம்னாக்க இபிஎஸ் வந்து 2021 தான் மேக்சிமமா இருந்தது 11, அதை பீட் பண்ணியிருக்கிற 2024ல. ஆனா 1 ரூபா 90 பைசா தான் பீட் பண்ணியிருக்கிறான். மார்க்கப்லாம் நம்மளுடைய ஃபார்முலால ஒரு அடுத்த ஹைக்கு போகணும் அப்படின்னு சொன்னா இது ஒரு 15 பிரேக் பண்ணும்போது தான் அடுத்த லெவல் ஆஃப் ஹைட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பட் க்ரோத் ஆஸ்பெக்ட்டுக்கு டேர்ன் ஆயிருக்குங்கிறத பாக்குறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இபிஎஸ் உடைய 5 இயர்ஸ் க்ரோத் ஆஸ்பெக்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த 3 வருஷமா அப் ட்ரெண்ட்ல இருக்கு.
அதை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது அப்படியே சஸ்டெயின் ஆகணும், இது கேரண்டி கிடையாது, சஸ்டெயின் ஆகணும். பாஸ்ட் இதை வச்சுட்டு ஃபியூச்சர்ல நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுறோம். அப்படி தான் நம்ம இதில் பார்க்க முடியும். கரண்ட்டாக இவங்க என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா குவார்டர்லி ரிசல்ட்ல பார்க்கணும். இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது நமக்கு இப்போ கிடைச்சிருக்கிறது தேர்ட் குவார்டர் டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 28% குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ வந்து 6.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால EPS உடைய லெவல் கிட்டத்தட்ட 1 ரூபாய்க்கு மேல குறைஞ்சு இப்போ வந்து அது 1 ரூபா 80 பைசான்னு வந்து நிற்கிது. இப்போ EPS ஓட TTMும் அதனால குறைஞ்சு போச்சு. கண்டினியூஸா 3 குவார்டர்ல பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் குவார்டர் ஜூன் குவார்டர்ல வந்து 14ன்னு எடுத்திருந்தவே இப்போ 13.7 12.9ன்னு குறைஞ்சிட்டு இருக்கிறான். ஆனாலும் போன வருஷமான மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது இது கூட தான் இருக்கு. சப்சிக்வெண்டா குறையாம இருந்தா சரி அப்படிங்கிற லெவலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து 10ல இருந்து இந்த 12 13 பிரேக் 14 பார்த்தீங்கன்னா 14 பிரேக் பண்ணும்போது மாத்திரம் தான் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல MF தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.26% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. FIS தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.09% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த EPS தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 73 ரூபா, ஃபேர் பிரைஸ் 145 ரூபா. ஃபேர் பிரைஸுக்கான கரண்ட் பிரைஸ் ரேஷியோ 6 டைம்ஸ் இருக்கு, 6 இருக்கு. ஸோ இப்போ இதுவுமே கூட தான். PE and PB நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால EPS வந்து ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆச்சுனாலோ நமக்கு வந்து கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுவும் இவன் வந்து இந்த 11க்கு கீழே இறங்காம இருக்கணும். அப்பனா தான் கரெக்ஷன் வராது. 11க்கு கீழே இறங்கிட்டான்னா பெரிய லெவல்ல கரெக்ஷன் வந்துடும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அந்த ரேஞ்ச் பவுண்ட் அதுக்குள்ள இருக்கு, அதை நம்ம பார்க்கிறோம். இப்ப நமக்கு வந்து பார்த்தோம்னா EPS உடைய TTM வந்து 12.93 இருக்கு. இப்ப அதோட ஆவரேஜ் வந்து பார்த்தோம்னா 3.23. நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 2.34. அதை காட்டிலும் இது கூட இருக்கு. அதே சமயத்துல Q3 காட்டிலும் இந்த எஸ்டிமேஷன் கூட தான் இருக்கு. அதனால நெக்ஸ்ட் குவார்டருக்கு EPS ஓட TTM 1 ரூபாயோ 2 ரூபாயோ கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 13.82 இருக்கு நம்மளோட இந்த எஸ்டிமேஷன் பிரகாரம். ஆக்சுவல் ரிசல்ட்டும் இதை காட்டிலும் கூட எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா அதிரி புதிரியா அது கொஞ்சம் மேல கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனாலும் இது வந்து ஒரு 14 பிரேக் அவுட் கொடுக்கும்போது மாத்திரம்தான் அந்த 14 அந்த பார்டர் 13 14ங்கிற அந்த பார்டர் பிரேக் ஆகும்போது மாத்திரம்தான் சப்சிக்வெண்டா அடுத்த சைக்கிளுக்கு போகும். இல்லாட்டி இந்த ஹைட்டுக்குள்ளேயே போய்கிட்டு இருக்கும். அது ஒரு சைட்வேஸாவோ இல்லாட்டி இந்த ஹைட்டுக்குள்ளேயே போய்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதோட க்ரோத் ரேஷியோ ஹோப்ஃபுல்லா இருந்ததுன்னா கூட மார்க்கெட்டை இழுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இதில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல கரெக்டாக சைக்கிள் முடிஞ்சிருச்சு. 2021 சைக்கிள் முடிஞ்சிருச்சு. அந்த சைக்கிளில் எடுத்திருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய க்ரோத் ரேட்டு, இபிஎஸ் ரேட்டை பிரேக் பண்ணி மேலே கொண்டு போகணும். அப்படி அது கிடைக்கல அப்படிங்கிறதுனால தான் இந்த சைக்கிள்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து பிபிலேருந்து பார்ப்போம். பிபி வந்து 266லேருந்து 285, R1 410லேருந்து 425, R2 599லேருந்து 631, R3 838லேருந்து 879, R4 1493லேருந்து 1553. இப்போ இவன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால R3 and R4 ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறான். R4ங்கிறது அதிரி புதிரியா போனா தான் R4க்கு இதுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நம்ம கால்குலேட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 1100 ரூபா, 1200 ரூபா இந்த ரேஞ்சுக்கான மிட் பாயிண்ட் இருக்கும். இந்த மிட் பாயிண்ட்டுக்குள்ள இவன் வந்து சுத்திக்கிட்டே வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப என்ன வாய்ப்பு இருக்கும்? சப்போஸ் இபிஎஸ் லெவல் குறைஞ்சு போகுது அப்படின்னு சொன்னாக்க, இபிஎஸ் உடைய லெவல் குறையுது, எங்க குறையுதுன்னா 11க்கு கீழெல்லாம் வருது அப்படின்னு சொன்னாக்க இவன் R2ஓ R1ஐயோ அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், டச் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். 14க்கு மேலெல்லாம் போறான் அப்படின்னு சொன்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவான். அடுத்த கட்டம்னா அந்த இடத்துல இருந்து சைக்கிள் வந்து மேலே போகும். அப்படி சைக்கிள் மேலே போகும்போது இவன் வந்து இதுக்கு மேலே எவ்வளவு தூரத்துக்கு எடுக்க போறாங்கிறத அந்த இடத்துக்குள்ள நம்ம பார்க்கலாம். சாதாரணமாக ஃபிபினாசி போட்டோம் அப்படின்னு சொன்னா 1.618. இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபிபினாசி நம்ம இந்த இடத்துல இருந்து போடுவோம். இங்க இருந்து நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம எதிர்பார்க்கலாம் 1800ல இருந்து 1945க்கான வாய்ப்பு இருக்குங்கிறத எதிர்பார்க்கலாம். ஆனா இதெல்லாம் வந்து இபிஎஸ் உடைய தகவல்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு யூகத்துக்காக பார்க்கறது. எப்போ பிரேக் அவுட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது வந்து இது டெக்னிக்கலா நம்ம பார்க்கும்போது கரெக்டாக இவன் வந்து இந்த இடத்த டவுன் ட்ரெண்டுனா 745க்கு கீழே ஓடியாந்துட்டான்னா சர சர சரன்னு கீழே அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து 745க்கு மேலே இருக்கிறதுனால வெயிட் பண்ணுவோம். இப்போ 745க்கு வந்து ஒரு ஃப்ளாட்டாக ஹரிசாண்டல் கோடு போட்டுக்குவோம். இது வந்து மிட் பாயிண்டாக இருக்கும். இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த 745 கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து பார்த்தோம்னா இந்த பாட்டம் லைன் R1 R2 கடந்து R1 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை இதோடைய இவன் சப்போர்ட் எடுக்கிறான்னா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்போ இவன் வந்து எப்போ வந்து பிரேக் அவுட் கொடுத்து மேலே போறானோ அப்படியே மேலே எடுத்துட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால இவன் பிரேக் அவுட் கொடுக்கட்டும், நம்ம பார்ப்போம், எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நம்பிக்கை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.